பின்ன பெருக்கல், மல்டிப்ளிகேஷன் ஆஃப் ஃப்ராக்ஷன்ஸ். இப்போது இந்த மூன்று படங்களையும் பார்த்து அவற்றின் பின்னங்களை எழுதுவோம். எனவே அடிப்படையில் அவற்றை 5 கீழ் 8 என எழுதலாம். ஏனென்றால் 8 பாகங்களில் 5 வண்ணம் கொண்டவை. இப்போது இவை அனைத்தையும் ஒன்றாக எழுத விரும்பினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மூன்றையும் கூட்டப் போகிறேன். எனவே 8க்கு 5 பிளஸ் 8க்கு 5 பிளஸ் 8க்கு 5 என்று கூட்ட வேண்டும். இது 8க்கு 15 என ஆகிறது. இதன் பொருள் என்னவென்றால் நான் ஒரே எண்ணை மீண்டும் மீண்டும் கூட்டுகிறேன். ஆனால் நாம் எதையாவது திரும்ப திரும்ப கூட்டும்போது அதை என்னவென்று அழைப்பது? மீண்டும் மீண்டும் கூட்டல் செய்வது என்பது உண்மையில் பெருக்கல் செய்வது என்பதை நாம் அறிவோம். எனவே 8க்கு 5ஐ 3 முறை கூட்டுவதற்கு பதிலாக நான் நேரடியாக 8க்கு 5ஐ 3ஆல் பெருக்கலாமா? ஆமாம், செய்யலாம். ஏனென்றால் முழு எண்களுடன் எடுத்துக்காட்டாக 2ஐ 3 முறை கூட்டுவது 6 என்று சொல்வதற்கு பதிலாக 2ஐ 3ஆல் பெருக்கி 6 என்று சொல்கிறோம். இதேபோல் 8க்கு 5 என்பதை 3ஆல் பெருக்கினால் அது 8க்கு 15 என கிடைக்கும். இதுதான் பெருக்கல். இப்படித்தான் ஒரு பின்னத்தை முழு எண்ணால் பெருக்குகிறேன். இப்போது நீங்கள் பெருக்கலை பார்த்தால் உங்களுக்கு என்ன தெரிகிறது? தொகுதி முழு எண்ணால் பெருக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் 5 என்பது 3ஆல் பெருக்கப்பட்டு 15 ஆகிறது. மேலும் பகுதி அப்படியே இருக்கும். எனவே நீங்கள் பார்த்தது என்னவென்றால், நீங்கள் ஒரு பின்னத்தை முழு எண்ணால் பெருக்கும்போது நீங்கள் தொகுதியை மட்டுமே முழு எண்ணால் பெருக்குகிறீர்கள். மேலும் பகுதியை அப்படியே விட்டுவிடுகிறீர்கள். மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். 7க்கு 4 என்பதை 6ஆல் பெருக்கப் போகிறோம். நாம் என்ன செய்கிறோம் என்றால் தொகுதியை 6ஆல் பெருக்குகிறோம். இது 24ஐ கொடுக்கும். ஆனால் பகுதி அப்படியே இருக்கும். அடுத்து ஒரு பின்னத்தை மற்றொரு பின்னத்தால் எவ்வாறு பெருக்குவது என்று பார்ப்போம். இப்போது இந்த படத்தை பாருங்கள். இது ஒரு பின்னம், அதாவது அரை. இப்போது இந்த இரண்டாவது படமானது பாதியின் பாதியை காட்டுகிறது. முதல் பின்னம் பாதியை காட்டுகிறது. இரண்டாவது பின்னம் அந்த பாதியின் பாதியை காட்டுகிறது. இது உண்மையில் செவ்வக பட்டையின் 1/4 பங்காகும். எனவே பாதியின் பாதி என்பதை 1/4 அல்லது 1/4 பங்கு என்று நான் சொல்லலாம். எனவே நான் உண்மையில் என்ன செய்தேன்? தொகுதியும் பகுதிகளையும் பெருக்கினோம் என்பதை என்னால் காண முடிகிறது. அதாவது நீங்கள் இரண்டு பின்னங்களை பெருக்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் தொகுதிகளை ஒன்றாக பெருக்குகிறீர்கள். மேலும் பகுதிகளையும் ஒன்றாக பெருக்குகிறீர்கள்.
மற்றொரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். 5க்கு 3 என்பதை 4க்கு 1 என்ற எண்ணால் பெருக்குகிறோம். எனவே நாம் தொகுதிகளை பெருக்குகிறோம். இதன் விடை 3. பின்னர் நாம் பகுதிகளை பெருக்குகிறோம். இதன் விடை 20. எனவே இப்போது விடை 20க்கு 3 ஆகும். இது சரியா? படத்தை பார்த்து அதை சரிபார்க்க முடியுமா? செய்வோமே. முதல் வரைபடம் 5க்கு 3 என்பதை காட்டுகிறது. ஏனென்றால் இங்கே 5 நெடுவரிசைகள் உள்ளன. அவற்றில் 3 தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. எனவே இது 5க்கு 3 என காட்டுகிறது. நான் இதை 4இல் ஒரு பங்கு என்பதால் பெருக்குகிறேன். அதாவது இதில் 4இல் ஒரு பங்கை நான் எடுக்கப் போகிறேன். 4 வரிசைகள் இருப்பதை நீங்கள் காணலாம். அவற்றில் ஒன்றை நான் தேர்ந்தெடுக்கிறேன். எனவே இப்போது இது 20க்கு 3 என ஆகிறது. இவ்வாறாக நமது பதில் படத்துடன் பொருந்துகிறது. எனவே நான் 5க்கு 3 என்பதில் 4இல் ஒரு பங்கு எடுக்கும்போது உண்மையில் 20க்கு 3 பெறுகிறோம். இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். 7க்கு 2 என்பதை 8க்கு 5 என்பதால் பெருக்கலாம். 5ஐ 2ஆல் பெருக்கினால் 10. 7 முறை 8 என்பது 56 ஆகும். எனவே பின்னம் 56க்கு 10 வரும். இது அதன் எளிய வடிவத்தில் உள்ளதா? இல்லை. தொகுதி மற்றும் பகுதி இரண்டையும் 2ஆல் வகுக்கலாம். 28க்கு 5 கிடைக்கும். இது அதன் எளிய வடிவம். இதற்கு மேலும் எளிமைப்படுத்த முடியாது. எனவே இப்படித்தான் நாம் இரண்டு பின்னங்களை பெருக்குகிறோம். இதை நீங்கள் இரண்டுக்கும் மேற்பட்ட பின்னங்களுக்கும் பயன்படுத்தலாம். என்னிடம் 3 அல்லது 4 பின்னங்கள் இருந்தால் அவற்றின் பெருக்கலை கண்டுபிடிக்க நான் அனைத்து தொகுதிகளையும் ஒன்றாக பெருக்க வேண்டும். பின்னர் அனைத்து பகுதிகளையும் ஒன்றாக பெருக்க வேண்டும். இப்போது இந்த கேள்வியை பார்ப்போம். ராஜ் 1.5 கிலோ இனிப்புகளை வாங்கி அவற்றில் 3இல் 2 பங்கு சாப்பிட்டான். அவர் எவ்வளவு சாப்பிட்டார்? 1.5 என்பது ஒரு கலப்பு எண். எனவே முதலில் அதை முறையற்ற பின்னமாக மாற்றுவோம். 2 முறை 2 + 1 3. எனவே இது 2க்கு 3 என்ற தகா பின்னமாகும். இப்போது நாம் 2இல் 3 என்பதை 3க்கு 2ஆல் பெருக்குகிறோம். ஏனென்றால் அவர் அதில் 3இல் 2 பங்கை சாப்பிட்டார். 3 முறை 2 என்பது 6. 2 முறை 3 என்பது 6.
எனவே இதன் விடை 6இல் 6 பங்கு, அதாவது 1. அதனால் 1 கிலோ இனிப்பு சாப்பிட்டுள்ளார். இப்போது இதை வரைபடத்துடன் குறிப்பிடுவது எளிது. எனவே நாம் ஒரு படத்தை வரைந்து அதை சரிபார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு படத்தை வரைந்து விடை அல்லது நாம் உண்மையில் பெறும் பெருக்கலை சரிபார்க்க முடியாது. இந்த எடுத்துக்காட்டில் இது எளிதாக இருக்கிறது. எனவே அதை செய்வோம். இங்கே 3 பெட்டிகள் உள்ளன. ஒவ்வொரு பெட்டியும் அரை கிலோவை குறிக்கிறது. 3 பெட்டிகளும் சேர்ந்து 1.5 கிலோகிராம் காட்டுகின்றன. இந்த மூன்றில் 2 ஒரு முழு கிலோகிராமை உருவாக்குகின்றன. அதாவது அவர் 1 கிலோ இனிப்பு சாப்பிட்டார்.